மூன்றாவது செய்தியாக காஞ்சிபுரம் மாவட்டம் சார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குருவிமலை அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இருக்கிறது. 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. சுமார் 62 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்க. இப்போது 3 மாதம்தான் ஆகுது அந்த கட்டடத்தை திறந்து. சுமார் ஒரு 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார். அங்கே அவங்க பசங்கள்லாம் ப்ரேயருக்கு காலையில் வெளியில் வந்திருக்காங்க. அப்போன்னு பார்க்கும்போது அந்த மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கிறது. வேகமாக ஓடிட்டு இருந்த ஃபேனில் விடிஞ்சு அந்த ரெக்கை எல்லாமே உடஞ்சிருக்கிறதா காணொலி காட்சியில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்போ கட்டடத்தின் தன்மை இவ்வளோ பலமாக இருந்திருக்கு. 62 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இதை கட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், கமிஷன் யார் யாருக்கு போயிருக்குன்னு பார்க்கணும் சார். 62 லட்சம் ரூபாய் என்ன நிதியில் போச்சு, யார் யாருக்கு கமிஷன், யாருக்கு போயிருக்கும்? அந்த கான்ட்ராக்டர். அந்த கான்ட்ராக்டர்னா அடுத்தது யார்? அந்த பிடிஓ, அந்த இன்ஜினியர், அந்த பிடிஓ. அதுக்கு மேலே யார்? உள்ளாட்சித்துறை அமைச்சர். இவங்களுக்கு தானே போயிருக்கும். இவங்களுக்கு எவ்வளோ போயிருக்கும்? ஒரு 60% போயிருந்தால் 40% கட்டடம் கட்டியிருப்பாங்க. அவ்வளோதான் சார். இந்த அரசாங்கம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அடுத்த ஆட்களை தான் வரப்போகிறது இல்லை. அதுக்கு முன்னால் என்ன கொள்ளையடிக்கணுங்கிறத பற்றி இவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் இந்த ஒரு இடத்த பார்க்குறீங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். எங்கெல்லாம் இன்ஸ்டபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஒரு சின்ன இது வந்ததோ உடனே அதை இடித்து புது கட்டடம். ஒரு 20 வருஷம் ஆனால் இடிச்சிட வேண்டியது. அப்போ என்ன தரம் சார்? தனியார் கட்டடங்கள்ங்கிறது இன்றைக்கி 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம்லாம் இருக்குது. ஆனால் அரசு கட்டடத்துக்கான ஆயுளை நீங்கள் ஏன் 20 வருஷத்துக்குள்ளே சுருக்குறீங்க? எனக்கு அது புரியலை. அதுக்குள்ளே ஏன் இடிக்கிறீங்க? எனக்கு புரியலை. ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது? எனக்கு புரியலை. சாலைகளெல்லாம் இன்றைக்கி சென்னை எடுத்துக்கொண்டால் ஏற்கனவே நாம் பார்த்தோம், 4000 கோடி ட்ரைனேஜ் கொடுத்து என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். மத்திய அரசு ஒன்றுமே தரல, மத்திய அரசு ஒன்றுமே தரல. 4000 கோடி கொடுத்த காசை நீ என்ன பண்ண, சென்னை மிதந்ததே அப்படின்னு திமுககாரங்க யாரும் கேட்கறதில்ல. அதை எப்படி டைவர்ட் பண்ணணும்னு இவங்களுக்கு தெரியுது. எந்த காசுனாலும் வாங்கி வச்சுட்டு வேலை செய்யாமல் இருப்பது திமுகவுடைய திறமையாக இருக்கிறது. இன்றைக்கி சென்னையில் நீங்கள் சென்னை எந்த ரோடு தோண்டப்படாத ஒரே ஒரு ரோடு எனக்கு சென்னையில் காமிங்க. இந்த 3 வருஷத்தில் எல்லா ரோடையும் தோண்டியாச்சு. ஆனால் தோண்டியது தோண்டியது மாதிரி இருக்குது, வேறு மாற்றமே வரவில்லை. இதுதான் சார் திமுக அரசாங்கம். வளர்ச்சியே இல்லாத, மக்கள் பணத்தை சுரண்டக்கூடிய, உயிருக்கு மரியாதை இல்லாத, இன்றைக்கி பள்ளி குழந்தைகளுடைய பிரச்சனை இப்போ ஆயிருக்கு. இந்த காஞ்சிபுர சம்பவத்தை நான் ஏதோ ஒரு சம்பவமாக பார்க்கல, இன்னும் எத்தனை இடிஞ்சு விழுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால் உடனடியாக புதுசாக கட்டடத்தையும், ஏன்னா அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க திருப்பி இதை கட்டிடத்தை எனக்கு இடிச்சிட்டு புதுசாக கட்டித்தாங்கன்னு. எத்தனை கட்டிடத்தை எத்தனை லட்சத்துக்கு போய் இடிக்கிறது, எத்தனை புதுசாக கட்டி கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியவில்லை. அதனால் ரொம்ப துரதிர்ஷ்டவசமான சம்பவமாக பார்க்குறேன். ஏன்னா மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளி கட்டிடத்தை இவ்வளவு தரைக்குறைவாக கட்டுவார் ஆனால் அந்த கான்ட்ராக்டர் தூக்கில் இடப்படக்கூடியவர். ஏன்னா யாரை காப்பாற்றணும் சார்? நாளைக்கு நாளை தலைமுறைன்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ லேசாக ஒருத்தர் இருக்க முடியுமான்னு எனக்கு புரியவே இல்லை. அதனால் அது யாராக இருந்தாலும் he should be hanged, அப்படி தான் நான் சொல்லுவேன்.